பண்ண மாட்டேன், நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம், அப்புறமா பாத்துக்குவோம் எதா இருந்தாலும். அப்ப உறவுகள் இன்னைக்கு அப்படி இருக்கு. பணம் சம்பந்தமா இன்னைக்கு எப்படி இருக்கான் ஒரு மனுஷன்? காந்தி எல்லா ரூபா நோட்லயும் ஒரே மாதிரி தான் சிரிக்கிறார். வாங்குறவன் தான் நோட்டுக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறான். ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்க சிரிக்க மாட்டான். ஒரு நூறு ரூபாய் கொடுங்க சிரிக்க முயற்சி பண்ணுவான். ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்தோம்னா ஹஹான்னு சிரிப்பான். ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா நல்லா ஹோஹோன்னு சிரிப்பான். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா சிரிக்க மாட்டான். ஏன்னா நோட்டு செல்லாம போச்சுன்னு அவனுக்கு தெரியும், அது சிரிக்க மாட்டான். ஏன்னா பணத்துக்கு தகுந்த மாதிரி தான் மனுஷன் சிரிக்கிறான். உண்மையிலே மிகப்பெரிய அளவுல பொருள் செலவு பண்ணி இந்த விழாவை கொண்டாடுறாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரும். இந்த ரோட்ல போறவங்க எல்லாம் இந்த டெக்கரேஷனை பார்த்துட்டு சத்து நின்று பார்த்துட்டு போறாங்க. ஆஹா என்ன லைட்டு, அவ்வளவு அருமையா எரியுதே, அப்படியே ஜோலிக்குதே, இப்படித்தானே என் கல்யாணத்துல போட்டாங்க, இப்ப பீஸ் போய் கிடக்குறேனே. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சிந்தனையில போய்கிட்டு இருக்கா. இதுல நாலு பேர் பேச வந்திருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னான், அழகா சொன்னான். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், சொல்லித் தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் என்று கொள்ளுங்கள், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
லேசா கைதட்டுங்க பாருங்க, அது மட்டும் போதும். ஏன்னா இதுல சொந்த பந்தம் தான் அப்படின்னு ரெண்டு பேரும், சொத்து பத்து தான் பேசுறதுக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இதில் சொத்து பத்து தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக உலகத் தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் வள்ளிக்கும்மி மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா கைதட்டுங்க. அசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அதற்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெரும் புலவர். அவர் பல புத்தகங்களை எழுதியிருக்கார். புதுக்கோட்டையில ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் புத்தகங்கள் எழுதினார். ஐயாயிரம் புத்தகங்கள் எழுதி இவரே தன் சொந்த செலவுல வெளியிட்டார். பதினாலு லட்ச ரூபா செலவு பண்ணி வெளியிட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இப்போ இடிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டல் ஆர்த்தி பக்கத்துல ஒரு மிகப்பெரிய புத்தக கடை வச்சிருக்காரு. ஜெய் புத்தக ஸ்டால் அப்படின்னு புத்தக கடை வச்சிருக்காரு. ஐயாயிரம் புத்தகம் ரெண்டு வருஷம் ஆச்சு வெளியிட்டு, இது வரைக்கும் ஒருத்தன் கூட வாங்கலை. வாங்கினவனு திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டான். இந்தா நீ எழுதுனா நீனே வச்சுக்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ தூரம் அவர் பலாப்பழத்துக்கு பெருமை பெற்ற பாசத்துக்குரிய அருமை தம்பி, எங்க சென்றாலும் புகழ் பெற்று வரக்கூடிய பெரும்புலவர் அருமை தம்பி ராஜ ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருக்காங்க. எப்படி கை கட்டி வந்தால ஏய்யா, ஒரு பெரும்புலவர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறீங்கடா. இதெல்லாம் எப்படி அவரு அவர் என்னன்னு தெரியாம நிக்கிறாப்புலன்னு நம்ம தான் பார்த்து சொல்லணும். சிரிக்கிறாப்புல பாத்தியா, அருமையான பையன். நேற்று பொன் பண்ணி கேட்டாப்புல வாப்பான்னே. அதான் இல்லை இல்லை சொந்த பந்தம் தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனி தர மாட்டான், கேரளாக்காரன் தனி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தனி தர மாட்டான். எப்போ போனாலும் தனி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யாரோ குப்புறப்படுத்து கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனாக தான் இருக்கான். என்னடா படுத்துட்டேன், விலை குறைச்சி நான் இங்கே சாப்பிட்டு விட்டேனே அப்படிங்கிறான். பாண்டிச்சேரியில் வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியில் பெண்கள் தினத்தன்று பேசி பெண்களுடைய யோகவித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல். அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குதே சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் மிலிட்ரிடா, துப்பாக்கியோட சுத்திக்கிட்டு திர்றான். சாதாரணமா நினைக்காத. மிலிட்ரியில ரிட்டையர்ட் ஆகி வந்து இப்ப கேன் இன்ஸ்பெக்டரா இருக்காப்புல. கேன் வைக்கிறவர் இல்லடா, கேன் இன்ஸ்பெக்டர்னா கரும்பு ஆய்வாளர். கரும்பு தூர் கட்டியிருக்கான்னு போய் தூருக்கு தூர் உட்கார்ந்து பார்க்குற வேலை. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர். பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. அவ்வளவு மாதிரி பழைய பாட்டை பாடின ஆட்கள்லாம் இப்ப இல்லை. பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் இப்ப இல்லை, போயிட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தில் நடித்தவங்களும் இப்ப இல்லை. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற பிள்ளை, இப்படி பணம் இல்லாம பரதேசித்தனமா தெரியுதுன்னு சொல்லி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு புஷ்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு. இருநூறு கோடி சொத்துள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியே தாயேன்னு வேட்டி சட்டை தான் கழட்டி போட்டு போனவன் தான் இப்போ கும்பகோணத்துல கோயில் கட்டி படுத்துக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். சின்ன பொண்ணுதான் தக்கப்படுது அம்மா அம்மாடி, உன் கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமுண்டி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணி அடிக்காத என்னமே, பசியில கீழே குனிஞ்சு வர டயரு கீழே கிரிசு இருக்கும், அதை கட்டி அடி கிளீனா இருக்கும். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் பிரகல படுகல ஸ்பெஷலிஸ்ட் அருமை தம்பி ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்கார்ந்துருந்தான், பூட்ட திறங்கடா பார்த்துட்டு போறேன்னு. அப்புறம் அவருடைய குருநாதர் இதை இசை சித்த புருஷர் திருவேங்கடம் அவர்களுடைய பெருவடிகளை பற்றி அவருடைய இசை ஞானத்தால் வளர்ந்தவர். அவர் இன்னைக்கும் இவருக்குன்னா வந்து நிற்பார். அந்த அளவுக்கு ஒரு குருவினுடைய பெயரையே தன் பெயரோடு இணைத்து கொண்ட அருமை தம்பி திருப்பதி திருவேங்கட உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அருமையான பையன். ரெண்டு பேர் அவர்கிட்ட இசை கட்சி விட்டவங்க. இவர் ஒருத்தர் உமாநாத், கீபோர்டு பேடு திருப்பதி, ரெண்டு பேர் தான் அவர்கிட்ட இசை கற்றுக்கிட்டது. அவர் தான் குருநாதர். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க திறமையை காட்டுங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். திறமையான இசை கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் தான் வாசிக்க முடியும். நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் நல்ல ஆடியோ மைக் செட். பேர் என்னன்னு?
ஜோதி ஆடியோ. ஆ, கபிலர் மலை. நீங்கள் ஆப்ரேட்டரா? இதில் யார் ஆப்ரேட்டர்? மொத்தம் ஆறு ஏழு பேர் உட்காந்துருக்கீங்க. ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணால் தான் நல்லது. அருமையாக இருக்குனே, நீட்டாக இருக்கு. நீங்கள் தான் முதலாளியா? ஓனரும் அவர் தான், முதலாளியும் அவர் தான். சூப்பர்ண்ணே, அங்கனே உட்காந்துருனே, எங்கேயும் போயிடாத. எங்களை வீடியோவில் படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனல் நிறுவனத்தை சேர்ந்த அருமை தம்பி கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய இயக்குனர் கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, அண்ணே யூடியூப் எடுக்கிறீங்களா? இல்லை, ரெக்கார்டு போடுறது பெருசு இல்லை. யூடியூப்பில் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணணும். ஏன்னா எங்களை கேவலமாக அதில் கழுவி ஊற்றுறாங்க. அதனால நாங்களே யூடியூப் எடுத்து நாங்களே கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிடுவோம். அங்கே யூடியூப் எடுக்க அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா எங்கள்கிட்ட ரெண்டு சேனல் இருக்குது. நீங்கள் எதையாவது போட்டு விட்டு போயிருவீங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் கூடும், நாங்கள் குடும்பத்தோட தெருவில் நிற்கணும். அதனால் நீங்கள் அந்த வேலையெல்லாம் செய்கிறது எங்களுக்கு அவ்வளவா, ஏன்னா ஜாலியாக பேச மாட்டாங்க எங்கள் ஆளுங்க. நீங்கள் இது ஒன்று ஒரு செல்லை வச்சுட்டு நீங்கள் எடுத்துருவீங்க, எங்களால் கண்ட்ரோல் பண்ணி டீசெண்டாக பேசிட்டு டீசெண்டாக போயிடுவாங்க, நிகழ்ச்சி சிரமத்தில் போயிடும். அதனால் அந்த நீங்கள் எடுக்கிற பெருசில் எங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா எங்களோட சேனல் நாங்கள் எடிட் பண்ணி கட் பண்ணி என்ன தேவையோ அதை போடுவோம், எதை போடக்கூடாது அப்படின்ற முடிவு நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் ஒரு யூடியூப்பில் எடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பேசிடுவோம், பார்த்துக்குங்க. அது எனக்கு ஒன்றும் இல்லை, சிரமம் உங்களுக்கு தான். அதை தகவலை சொல்லிக்கிறேன். இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
Hello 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 check hello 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 testing hello. இன்னும் கொஞ்சம் கெயின் வைமா. Hello hello check hello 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 testing hello hello test hello
Hello.
hello. டேய், இந்த மஞ்சள் கலர் லைட்டு மஞ்சள் அதை பாரு. ஆ, நாலா நம்பர். அதே அதே அது அது ஒத்தான அது அதுக்கு போடணும். ஹலோ, ஆ அப்படியே விடு. ஆதிகருப்பனவே ஆதிகருப்பனவே அண்டங்கத்தேவி அருப்பனவே இந்த இருகோரு வீதியில திட்டமுள்ள சாமியவ திட்டமுள்ள சாமியவ நான் கூப்பிட்டு அழைக்கிறேனேதாயி மகமாயி காவேரி கரையோர இருந்து வரம் தருபவளா இருகூரும் மாறியே. ஆத்தா மகமாயிடி வரந்த மலையாள மலையாள எல்லையில பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேழு லாட கண்ணியே. அங்கே சண்டி முண்டி சாமுண்டி வராயி பிரம்மியருக்காணி அம்மா மகேஸ்வரி முப்பிடாதி அம்மா. இன்னைக்கு இருகூறு சரமெல்லாம் உனக்கு போட்டாங்க ஒரு விரிநூல் எடுத்தாங்க ஒரு விரிக்கம். அம்மா கோபத்துக்காரிய மகம்பத்தும் மாறி கும்பம் தலையில் எட்டு ஒரியோட உடைச்சு இன்னைக்கு புருஷன் தலையில் வச்ச அந்த அறுபது அடி கொண்ட காரி சீதள மாறியே. ஆத்தாடி ஆத்துல தல முழுக இறக்கு வந்து வேறு மனுகுலத்துல தல முழுக கொடிப்பாசம் என்ன மண்ணு ஆத்தருகை ஊத்தரைச்சு அங்க ஆத்தருகை ஊத்தரைச்சு ஊத்துல தலைமொழிகி எங்கதாயி மாறியவோ இன்னைக்கு ஒரு வீதியிலே இன்னைக்கு எடுத்த எடுத்த கைகுடியோட எடுத்த மண்ணுக்காலோட தங்க கொலுசோட தங்க அங்கி போட்டு எங்கதாயி மாறி என்ன விதமான நாங்க கூப்பிட்டு அழைக்கவோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையால் அல்லை கட்டுமா
லைக்கட்டுமா தாயே லைக்கட்டுமா கதங்க ஏழு வர லைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையால் அல்லை கட்டுமா. தாயே சீதள மாறி ஓடோடி வாடியே. அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரும் சமய புறத்தால அழைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா. வீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவ இருக்க குடி மாறியல அழைக்கட்டுமா அந்த இருந்து வர தர்மவள அழைக்கட்டுமா. அல்லைக்கட்டுமா தாயே அல்லைக்கட்டுமா அவ அக்காதங்கையல வர அல்லைக்கட்டுமா அல்லைக்கட்டுமா தாயே அல்லைக்கட்டுமா அவ அக்காதங்கையல வர அல்லைக்கட்டுமா. கோபங்கோரப்பாளங்கோயமத்தூர் காரியவ கோணம் கொண்ட நீலியல அழைக்கட்டுமா அந்த குணமான தாயவள அழைக்கட்டுமா. கொடுப்பாளா இருகோர மாரியவ இல்லாத்து காரியல அழைக்கட்டுமா அந்த புங்கம்பாளையம் பகவதிய அழைக்கட்டுமா. சந்தானம் கொடுப்பாள சமுத்திரத்து ராஜமன்ன முந்தான பூந்தவள அழைக்கட்டுமா அந்த பூமாரி தாயவள அழைக்கட்டுமா.